Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
So welcome to A T C. நம்ம அண்ணா ஐஏஎஸ் அகாடமியில் வந்து நடைபெறக்கூடிய குரூப் டூ டூ ஏ, அந்த டூ ஏவுக்கு உண்டான மெயின்ஸு கிளாஸில் ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து நம்ம கெமிஸ்ட்ரி கிளாஸ் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் நமக்கு த்ரீ டாபிக்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஒன்று வந்து விட்டமின்ஸ் அப்படின்ற டாப்பிக்கு, செகண்ட் ஒன் வந்து கார்போஹைட்ரேட்டு, தேர்ட் ஒன் வந்து ஆன்டிபயாட்டிக்ஸ் எதிர் உயிரிகள். இந்த மூணு டாபிக் ரிலேட்டடாகவும் ஒரு செஷன் இருக்கும். இந்த செஷன் வந்து இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம விட்டமின்ஸ் அப்படின்றதே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது கார்போஹைட்ரேட்ஸ்க்கு வந்து வரலாம். ஸோ பிகினிங் ஸ்டேஜில் ஆரம்ப காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து என்ன பொருள் கொண்டாங்கனாக்கா பாருங்கள், வைட்டல் அமீன்ஸ் அப்படின்ற வார்த்தையாக கொண்டு வராங்க. இந்த அமீன்ஸ் அப்படின்றது என்ன அர்த்தம்னாக்கா கெமிஸ்ட்ரியில் வந்து என்ஹெச் டூ அப்படின்ற ஒரு வினை செயல் தொகுதிகள் காணப்படுது அப்படின்ட்டு பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இந்த வார்த்தையிலிருந்து வைட்டல் அப்படின்றதுக்கு மீனிங் வந்து எசென்ஷியல், அத்தியாவசியமான. அமீன்ஸ் அப்படின்றது இந்த மாதிரி என்ஹெச் டூ அப்படின்ற வினை செயல் தொகுதியை பெற்று இருக்கக்கூடிய சேர்மங்கள் அப்படின்ற பொருள்படும் வகையில் என்ன பேர் கொடுக்குறாங்கன்னா விட்டமின்ஸ் அப்படின்ற பெயர் வந்து இருக்குது. இந்த விட்டமின்ஸ் அப்படின்றது நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் பாருங்கள், வளர்ச்சி அடைவதற்கும் உடல் நலத்தை பேணவும் விட்டமின்கள் வந்து மிக மிக இன்றியமையாதவை அப்படின்னு சொல்லுவோம். முதன் முதல் இந்த விட்டமின் அப்படின்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் நைன்டீன் டுவெல் வந்து போலாந்து நாட்டை சேர்ந்த வந்து பயோ கெமிஸ்ட், உயிர் வேதியியலாளர், பயோ கெமிஸ்ட். அவர் வந்து காசிமீர் ஃபங்க் அல்லது ஃபங்க், எஃப்யூ என்கே ஃபங்க், இவர் தான் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா இந்த வைட்டமின் அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்கிறாரு. அடுத்தது காம்படிட்டிவ் எக்ஸாமில் கொஷின்ஸு ஸ்டேட்மெண்ட் வைஸில் கேட்கக்கூடிய வேர்டு வந்து ஒரு இந்த இன்ஃபர்மேஷன். இந்த விட்டமின்ஸ் அப்படின்றது நமது உடலால் என்ன பண்ண முடியாதுன்னா சிந்தசைஸ் பண்ண முடியாது, தொகுக்க இயலாது. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க நாம் உணவின் மூலமாக என்ன பண்ணணும்னா இந்த விட்டமின்களை எடுத்துக்கணும். சரிங்க சார், இந்த விட்டமின்களை நம்ம சாப்பிடாத பொழுது என்ன நடக்கும்? சில குறிப்பிட்ட செயல்பாடுகளுக்கு அத்தியாவசியமான சிறிய ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ். விட்டமின்கள் அப்படின்றது ஒரு கரிம சேர்மங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடலால் தொகுக்க முடியாத பட்சத்தில் நம்ம எதன் மூலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டால் அன்றாட வாழ்க்கையில் வந்து உணவின் மூலமாக.
காலை மாலை மதியம் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு மூலமாக தான் இந்த விட்டமின்ஸ் அப்படின்றது நம்ம பாடிக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இவற்றினுடைய தேவை அப்படின்றது மிக குறைவாகவே இருந்தாலும் இந்த விட்டமின்கள் வந்து பற்றாக்குறை ஏற்படும் பட்சத்தில் டெஃபிஷியன்சியாக இருந்ததுனாலோ அல்லது மிகுதியாகவோ எக்ஸஸாக போனதுனாலோ கண்டிப்பாக நமக்கு என்ன ஏற்படும், நோய்கள் வந்து ஏற்படும். அதனால் விட்டமின்கள் அப்படின்றது இந்த வேர்டை சொல்லுவாங்க, ஸ்பெசிஃபிக் இன் நேச்சர். இதனுடைய செயல்பாடுகள் வந்து குறிப்பிட்ட, இந்த வேர்டு இருக்கு பாருங்க, குறிப்பிட்ட செயலை வந்து செய்கின்றன. இப்போ விட்டமின் ஏ செய்கிற வேலையை பியால் செய்ய முடியாது, பி செய்கிற வேலையை சியால் செய்ய முடியாது. அதான் ஒவ்வொரு விட்டமின்களும் நமக்கு உடலுக்கு தேவையான குறிப்பிட்ட செயல்களை செய்கின்றன. இதெல்லாம் நமக்கு கொஸ்டின்ஸ் வரக்கூடிய ஏரியா, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உடலால் தொகுக்க முடியாது அப்படின்றது கொஸ்டின்ஸ் வரலாம். இந்த விட்டமின்ஸ்ன்றது ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கான்னு கேட்பாங்க. கரிம சேர்மங்கள், விட்டமின்ஸ் அப்படின்றது நமக்கு பற்றாக்குறை ஏற்படும். நமக்கு ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், டெஃபிஷியன்சின்னு மட்டும்தான் சொல்லுவோம். டெஃபிஷியன்சி மட்டும் கிடையாது, எக்ஸஸ் ஆனாலும் என்ன ஏற்படும்னு கேட்டால் நோய்கள் வந்து ஏற்படும். அதே மாதிரி விட்டமின்கள் அப்படின்றது என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்பாங்க. ஸ்பெசிஃபிக் இன் ஆக்ஷன், அது குறிப்பிட்ட செயல்களை வந்து செய்கின்றன அப்படின்றது நமக்கு தகவல். அடுத்த தகவல் வந்து நமக்கு கேள்வி கேட்கறது, இந்த விட்டமின்கள் எல்லாமே துணை நொதிகள், இங்கிலீஷில் வந்து கோ என்சைம், கோ என்சைம் இது வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ விட்டமின்ஸ் அப்படின்றது கோ என்சைமா அல்லது ஹார்மோன்ஸா அல்லது ஸ்டீராய்ட்ஸா அல்லது வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் கேட்பாங்க. விட்டமின்ஸ் ஆர் கோ என்சைம்ஸ், இது எல்லாமே விட்டமின்களை பற்றிய அடிப்படையான தகவல்கள். அதுக்கு அடுத்தபடியாக விட்டமின்கள் என்ன பண்ண போகிறோம்னாக்கா கிளாசிஃபிகேஷன் பண்ண போகிறோம். எதை அடிப்படையாக கொண்டுனாக்கா பேஸ்ட் ஆன் சாலிபிலிட்டி. சாலிபிலிட்டி மறந்துடாதீங்க, இதுவே கேள்வி கேட்பாங்க. விட்டமின்களை எதை வச்சுப்பா அடிப்படையாக பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் பேஸ்ட் ஆன் சாலிபிலிட்டி அப்படின்றது கரைத்திறனை அடிப்படையாக கொண்டு விட்டமின்களை என்ன பண்ணுறோம், இரண்டு வகைகளாக வகைப்படுத்துகிறோம். What are the types of விட்டமின்னா, ஒன்று வந்து வாட்டர் சாலிபிள், நீரில் கரையும் விட்டமின்கள், ரெண்டாவது ஃபேட் சாலிபிள், கொழுப்பில் கரையும் விட்டமின்கள். இப்போ அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க, யார் யார் வந்து கொழுப்பில் கரையும் விட்டமின்கள், யார் யார் நீரில் கரையும் விட்டமின்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் வந்து ஏடிஇகே மறந்துடாதீங்க, ஏடிஇகே இன்கேஸ் அப்படின்றது உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் எதுவும் மறந்துட்டீங்க அப்படின்னு கேட்டால் இந்த வேர்டை கூட ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா, ஏடிஎம்கே அப்படின்றது. ஏடிஎம்கே அப்படின்றது சிமிலர் லைக் ஏடிஇகே. இந்த எம்ஐ வந்து ஒரு நைன்டி டிகிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இது ஈயா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ஏடிஇகே அல்லது ஏடிஎம்கே அப்படின்றது கொழுப்பில் கரையும் விட்டமின்கள். அப்புறம் நீரில் கரையும் விட்டமின்கள் யார் அப்படின்னு கேட்டால் you know very well, நமக்கு இந்த B C, vitamin B and C, இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லலாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா பிசி அப்படின்றது. அதனால் பி அண்டு சி வந்து வாட்டர் சாலிபிள் விட்டமின். இது வந்து நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக வித்தின் ஏ டைமில், வித்தின் ஏ மினிட்ஸில் வந்து நமக்கு அங்கே எக்ஸாம் அல்லது கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே டக்குன்னு நம்ம ஆன்சர் சூஸ் பண்ணணுன்றதுக்காக இந்த நிமோனிக்ஸ்.
கொழுப்பில் கரையும் விட்டமின்கள்னா ஏடிஇகே அப்படின்னு ஞாபகம் இருக்கணும். நீரில் கரையும் விட்டமின்கள்னா பிசின்றது ஞாபகம் இருக்கணும். பாருங்க, இந்த கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் அப்படின்றது நம்ம உடம்புல எங்கெங்க சேமிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, கொழுப்பு உணவுடன் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறப்பாக உறிஞ்சப்பட்டு, உறிஞ்சப்பட்டு அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷில் வந்து அப்சார்ப்ஷன் வேர்டு வந்து அட்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடி சொல்லலை, ஏபி. அந்த உணவின் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா குடல் இருக்கக்கூடிய உறிஞ்சிகள் இருந்து உறிஞ்சப்பட்டு இது வந்து ஃபேட் டிஷ்யூஸ், கொழுப்பு திசுக்கள் மற்றும் லிவர், கல்லீரல்களில் சேமிக்கப்படும். இது கொஷின் கேட்பாங்க. வாட்டர் சா இது ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ் வந்து பாடியில் எங்கே சேமிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால் கல்லீரல், லிவர் வந்து ஸ்டோர் ஆகுது. இந்த விட்டமின் வந்து என்ன மாதிரினாக்கா வாட்டரில் சாலிபிலிட்டி இல்லை, நீரில் வந்து கரைவதில்லை. எனவே என்ன பேர் கொடுக்குறோம்? கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் அப்படின்னு பேர் கொடுக்குறோம். இந்த விட்டமின்களை ஸ்பெசிஃபிக்காக கொழுப்பில் கரையும் விட்டமின்களை அன்றாட உணவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. No need to no need to take everyday. அன்றாட வாழ்வில் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் சார் அன்றாட வாழ்வில் அவசியமாக எடுத்துக்க கூடாது அப்படின்னா இவங்க எதில் தான் சாலிபிள் ஆகுறாங்க? கொழுப்பு, ஃபேட்டு தான். ஹியூமன் பாடியில் இந்த ஃபேட்டுடைய கண்டென்ட் வந்து எப்படி இருப்பாங்க? குறைவாக இருப்பாங்க. குறைவான அளவு இருக்கிறதுனால அதில் வந்து இவங்க சாலிபிலிட்டி ஆகிற நேச்சர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே எதை பற்றிய தகவல்னா ஃபேட் சாலிபிள், கொழுப்பில் கரையும் விட்டமின்கள். அடுத்து நம்ம பேச வேண்டியது யாரை பற்றி பேசணும்? வாட்டர் சாலிபிள், நீரில் கரையும் விட்டமின்கள். இந்த பிசி, இதில் இந்த பி மட்டும் இருக்குது பாருங்கள். It is called complex vitamin. இதுவே ஒரு கொஷினாக கேட்பாங்க, எது வந்து விட்டமின் வந்து காம்ப்ளெக்ஸ் விட்டமின் அப்படின்னு கேட்பாங்க. B complex. இந்த பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது பாருங்கள் எத்தனை வகையாக இருக்குது அப்படின்னு கேட்டால் B one, B two, B three, B five, B six, B seven, B nine, B twelve. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் வெரைட்டிஸ் இருக்குது. பி பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது எட்டு வகையாக சொல்லணும். B one, B two, B three மூணு, பி ஃபைவ் இதில் வந்து நாலு பேர் ஆச்சு, B six, B seven, B nine, B twelve இந்த பக்கம் நாலு பேர். இப்போ நமக்கு காம்ப்ளெக்ஸ் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்ன்றது எத்தனை விட்டமின்களுடைய தொகுப்புன்னு கேட்பாங்க. எட்டு விட்டமின்களுடைய தொகுப்புக்கு தான் என்ன பேர் சொல்கிறோன்னு கேட்டால் B complex, otherwise called Tamil வந்து கூட்டு கூட்டு விட்டமின் அப்படின்னு பேரை வந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் நமக்கு சி இருக்குது பாருங்கள், சியும் வந்து நீரில் வந்து எளிதாக கரைகின்றன. அடுத்த தகவல், இந்த விட்டமின்களை இந்த பிசியை வந்து எவ்ரிடே நம்ம டயட்டில் வந்து என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். ஏன் காரணம் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டால் இவங்க வந்து என்ன பண்ணுறதில்ல, சேமிக்க இயலாது. ஏன் சார் சேமிக்க இயலாதுன்னு கேட்டால் ஹியூமன் பாடியில் மனித உடலில் வாட்டர் நீர் வந்து எப்படி இருக்குது, நிறையா இருக்குது அப்படின்றதுனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் எடுத்துக்கொள்ள அந்த விட்டமின்கள் வந்து நீரில் கரைந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் சிறுநீரின் வழியாக வந்து வெளியேற்றப்படும். பாருங்க, அதிகப்படியாக உள்ள விட்டமின்கள் உடலில் சேமிக்கப்படாமல் ஸ்டோரேஜ் ஆகாமல் சிறுநீரின் வழியாக வந்து வெளியேற்றப்படுகின்றன. இதனால் என்ன பண்ணணும், இந்த விட்டமின்களை வந்து உணவின் வழியாக நம்ம உடலுக்குள் என்ன பண்ணணும், செலுத்தப்படணும். ஸோ அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விட்டமின்கள் அப்படின்னு கேட்டால் யாரை எடுத்துக்கணும், பிசியை வந்து எடுத்துக்கணும். யாரை எடுத்துக்க கூடாது அப்படின்னு கேட்டால் ஏடிஇகேவை எடுத்துக்க கூடாது. ஏன் ஏடிஇகேவை எடுத்துக்க கூடாதுன்னா அவங்க வந்து பாடியில் ஸ்டோர் ஆயிடுறாங்க. ஏன் பிசியை எடுத்துக்கணும்னு கேட்டால் இவங்க என்ன பண்ணுறதில்ல, ஸ்டோரேஜ் ஆகிறது கிடையாது. ஸோ இதுதான் வந்து சாலிபிலிட்டியை பேஸ் பண்ணி. அடுத்த நமக்கு கேள்வி கேட்குற இடங்கள் வந்து இந்த இடங்கள் தான், இந்த பாக்ஸு தான். இது சின்ன வயசுலேருந்தே நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? இதில் இதில் கேள்வி ஃபஸ்ட்டு என்னென்ன கேட்பாங்க சார் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பாருங்கள், த்ரீ டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணலாம். த்ரீ டைப், மூன்று வகையான. என்னக்குள்ள நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் கவனிக்கக்கூடிய ஒரு லிசனராக இல்லாமல், ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இல்லாமல், you behave as a question setter. நீங்கள் வந்து ஒரு வினா வடிவமைப்பாளராக உட்காந்துட்டு இந்த டேபிள் பார்ட்டு பார்க்குறப்ப உங்களால் படிக்கிறது புரிந்து கொள்வது வந்து எளிதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கேள்வி கேட்கலான்னாக்கில் இந்த விட்டமின்களையும் அவர்களுக்கு உண்டான கெமிக்கல் நேமும் ஒரு கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது கொஷின் என்ன கேட்கலான்னாக்கில் இந்த விட்டமின்களையும் அவர்களுக்கு உண்டான டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ், குறைபாட்டு நோய்களையும் ஒரு கேள்வியாக கேட்கலாம். மூன்றாவது என்ன கேள்வி கேட்பாங்கன்னாக்கில் இந்த விட்டமின்ஸு ப்ளஸ் அவங்களுக்கு உண்டான சோர்ஸ், மூலங்கள் எதில் வந்து கிடைக்குதுன்னு கேட்கலாம். இந்த சோர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ரெண்டு பேர் தான் கொஷின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். யார் யாரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், ஒன்று விட்டமின் டியை வந்து கேள்வி கேட்பாங்க, சோர்ஸ் யார் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து விட்டமின் சியை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சோர்ஸ் யார் அப்படின்ட்டு. இது இல்லாமல் சில நேரங்களில் யாரை கேட்பாங்கனாக்கல விட்டமின் ஓகே விட்டமின் இந்த ரெண்டு பேரும் வந்து சோர்ஸை பேஸ் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னா விட்டமின் ஏ, அதனுடைய வேதியியல் பெயர், கெமிக்கல் நேம் வந்து ரெட்டினால். இப்போ மனித உடம்புல இந்த ரெட்டினால் அப்படின்றது யாரை சொல்லுவோம்னு கேட்டால் கண். அப்படின்னா இதனுடைய டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் என்ன சொல்லுவோம்னு கேட்டால் கண் சம்பந்தமான நோய் ஏற்படுது. அந்த கண் சம்பந்தமான நோய்க்கு ரெண்டு பேர் கொடுக்குறோம். ஒன்று பேர் பாருங்க, வேறு சொல்கிறோம். செகண்ட் வந்து நிக்டலோபியா அப்படின்ற நோய் ஏற்படுது. இந்த ஜிரோப்தால்மியா, நிக்டலோபியா. இதில் நிக்டலோபியா அப்படின்றதுக்கு என்ன பேர் சொல்கிறோம், மாலைக்கண் நோய். மாலைக்கண் நோய் அப்படின்றது. அல்லது இந்த கேள்வியை நிக்டலோபியாவுடைய அறிகுறி என்ன அப்படின்றது ஒரு கேள்வியாக கேட்கலாம். நிக்டலோபியா என்ன பாருங்க, இரவில் இரவில் வந்து பார்க்க முடியாத நிலை. இது இது மட்டும்தான் கேள்வி. ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே ஆச்சுன்னா நம்மளால என்ன நடக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க இயலாது. இதுக்கு வந்து விட்டமின் ஏ அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் விட்டமின் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது விட்டமின் டி. இந்த டிக்கு உண்டான நிமோனிக்ஸ் என்ன பேர் சொல்கிறோன்னா கால்சிஃபெரால். மறக்காமல் இருக்கணுன்றதுக்காக இந்த ஆல்பபெட்ஸ் நம்ம என்ன எழுதுருவோம், ஏ பி சி டி அப்படின்னு எழுதுவோம். பாருங்கள், டிக்கு முன்னாடி என்ன வார்த்தை வரணும், சி. அதனால் அதனுடைய கெமிக்கல் நேம் வந்து கால்சிஃபெரால் அப்படின்றது நிமோனிக்ஸுக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது.
Vitamin Tina calciferol அப்படின்றது ஞாபகம் இருக்கணும். இதனுடைய குறைபாட்டு அறிகுறி வந்து பாருங்கள், குழந்தைகளுக்கு மெயினாக இன்ஃபன்ட்ஸு யாரை ஏற்படுது அப்படின்னு கேட்டால் ரிக்கட்ஸ் அப்படின்றது ஏற்படுது. இந்த ரிக்கட்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டால் பாருங்கள், கால்கள் கால்கள் வந்து கவட்டை கால்கள் அப்படின்னு சொல்கிறோம். கால்கள் வந்து ஒழுங்கில்லாமல் கால்கள் வந்து ஒழுங்கில்லாமல் இப்படி ஒரு பெண்டாக இருக்கிறது, இது மாதிரி இருக்கிறது வந்து கவட்டை கால்கள். ரெண்டாவது இந்த ஜெஸ்ட் இருக்குது பாருங்கள், ஜெஸ்ட்டு வந்து மார்பெலும்புகள் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஒழுங்கில்லாமல் குன்றிய நிலையில், சிமிலர் லைக்கு டவ், புறாவுடைய குவிந்த எலும்புகள் போல காணப்படும். இந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு கொஷினும் கேட்பாங்க. இப்போ பேசுறது எல்லாமே யாரை பற்றி பேசுகிறோம்? போன், எலும்புகளை பற்றி பேசுறதுனால மனித உடம்புக்கு மனித உடம்புக்கு இந்த விட்டமின் டி போலவே நமக்கு எலும்புகளுக்கு போனுக்கு யார் தேவைன்னா ஒரு மினரல், ஒரு கனிமம் தேவை, ஒரு கனிமம் தேவை, மினரல்ஸ் தேவை. அவர் யார் அப்படின்னு கேட்டால் கால்சியம் வேணும். அதனால் இதுவும் ஒரு கொஷின் கேட்பாங்க, எந்த விட்டமின் வந்து மினரல் கால்சியம் மாதிரியே ஆக்ட் ஆகுதுன்னு கேட்கலாம். அல்லது கால்சியத்துக்கும் இவருக்கும் யார் தேவை அப்படின்னு கூட கேட்கலாம். இப்படி கேட்டாங்கன்னாக்கா நீங்கள் விட்டமின் டி அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு தகவல், இந்த சோர்ஸை பேஸ் பண்ணி விட்டமின் டி வந்து கேட்பாங்க. எதிர் கேள்வி கேட்பாங்கன்னா இந்த இந்த தகவல் கேட்பாங்க. என்ன தகவல்? சூரிய வெளிச்சத்தில் இருந்து, தோள்களில் இருந்து உருவாகுதல் அல்லது சன்ஷைன் விட்டமின் அப்படின்னு கேட்கலாம். சன்ஷைன் சன்ஷைன் விட்டமின் அப்படின்னு அழைக்கப்படுவது யார்? இதுதான் மெயின், இந்த கேள்வி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின்களிலேயே ஒருத்தர் மட்டும்தான் லிவர் இருக்கிறார், கல்லீரல். கல்லீரல் இது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக மீன் பண்ணுவாங்க. கல்லீரல் அப்படின்னு கேட்டால் விட்டமின் டி மட்டும்தான், மற்றது எதுவும் கல்லீரல் இருந்து கிடைக்காது. சிமிலராக மற்றவங்க எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகிருக்கும், இன்டர்லிங்க் ஆகிட்டு வருவாங்க. அதனால் கல்லீரலிருந்து பெறப்படும் விட்டமின் அல்லது சன்ஷைன் விட்டமின் அல்லது என்ன கேட்பாங்கன்னாக்கா மெட்ரோ சிட்டிஸ், நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடியது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. சி குழந்தைகளுக்கு நகர்ப்புறங்களில் இந்த சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக விளையாட விட மாட்டாங்க. வீட்டுக்குள்ளாவே இருக்கட்டும், அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதிலெல்லாம் சன்லைட்டே போகாத அளவுக்கு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். அது போன்ற நேரங்கள்ல அந்த குழந்தைகளுக்கு பேசிக்காகவே வரக்கூடிய ஒரு டிசீஸாக யார் இருக்கும் அப்படின்னு கேட்டால் ரிக்கட்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இதோட நம்ம ரெண்டு பேரை பற்றி முடிச்சிருக்கோம், ஏ டி முடிச்சாச்சு. அடுத்து பேச வேண்டியது மூன்றாவது நபர், ஃபேட் சாலிபிள், கொழுப்பு சாலி கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் இ, விட்டமின் இ. இந்த விட்டமின் இயை எப்படி சார் ரிமெம்பர் பண்ணுறதுன்னா இந்த வேர்டை இந்த இந்த கோடை மட்டும் பாருங்கள். இயை ட்ரா பண்ணுறப்ப இப்படி தானே ட்ரா பண்ணுவோம், இப்படி ஒரு கோடை போட்டு இது மாதிரி வரையும். இந்த பகுதியை விட்டுருங்க, நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த இது இந்த சிம்பிளும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், இந்த போர்ஷனை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். இதை ஒரு நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா you get the T T மாதிரி கிடைக்கும். அதனால் விட்டமின் ஈயோடைய பேர் வந்து டோகோஃபெரால். இந்த இ அப்படின்ற டேர்ம்லேருந்து உங்களுக்கு நிமோனிக்ஸ் வச்சுக்க சொல்கிறேன்.
மற்றது எதுவும் புதுசாகெல்லாம் சொல்லலை. ஏன்னாக்கள் நமக்கு எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்றப்ப யாருக்கு பேர் கால்சிஃபெரால், யாருக்கு பேர் ரெட்டினால், யாருக்கு பேர் டோகோஃபெரால், யாருக்கு பேர் பைலோகுயினோன் அப்படின்றதெல்லாம் புரியாமல் போட்டுன்றதுக்காக இங்கவே நம்ம நிமோனிக்ஸை ஃபிட் பண்ணுறோம். சரிங்க சார், விட்டமின் ஈயோடைய டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் அல்லது அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டால் பாருங்கள், எலிகளில் என்ன ஏற்படுதான்னு கேட்டால் மலட்டுத்தன்மை. எலிகளில் வந்து மலட்டுத்தன்மை, ஸ்டெரிலிட்டி விட்டமின் அப்படின்னு சொல்கிறோம். ஆன்டி ஸ்டெரிலிட்டி விட்டமின் மலட்டுத்தன்மையை ஏற்படுது. ஈவன் எலிகள் மட்டும் கிடையாது, இனப்பெருக்க கோளாறுகள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இனப்பெருக்கம் அல்லது மலட்டுத்தன்மை அப்படின்றத கேள்வி கேட்பாங்க. குழந்தை பிறப்பு விகிதம் வந்து பாதிக்கப்படும். அப்படி எந்த விட்டமின்? Vitamin E, tocopherol. ஃபைனலாக இருக்கிறவர் வந்து விட்டமின் கே, அதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? குயினோன் அல்லது பைலோ குயினோன். பைலோ குயினோன் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறோம். பை கேள்வியை கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கிடைக்குது? குயினோன் அப்படின்ற வேதிச்சேர்மத்திலிருந்து கிடைக்குது. ஸோ இந்த தகவல் கே கேவுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டால் பாருங்க, ரத்தம் உறைதல் வந்து நடைபெறாமல் நடக்கும். பாருங்க, தாமதமாக ரத்தம் உறைதலின் காரணமாக அதிக ரத்தம் வெளியேறுதல். நமக்கு பாடியிலிருந்து என்ன நடக்கும்னு கேட்டால் பிளட் லாஸ் வந்து நிறைய நடக்கும். அப்படின்னா கேள்வி என்ன கேட்பாங்க? பிளட் கிளாட்டிங், ரத்தம் உறைதல்ல எது பங்கு பெறுது, அல்லது பிளட் கிளாட்டிங் அப்படின்றது எதனால் ஏற்படாமல் இருக்குது, இல்லைன்னா பிளட் லாஸு ரத்தம் தொடர்பாக. நம்ம இதுக்கு இன்னொரு பேரும் கொடுப்போம். என்ன பேருன்னாக்கா ஆன்டி எமரேஜ் விட்டமின் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லுவோம். Anti haemorrhage anti haemorrhage vitamin அப்படின்னு பேர் சொல்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டால் எமர்ஜென்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த எமர்ஜென்சி அப்படின்றது எப்போ சொல்லுவோம்? அந்த ரத்தப்போக்கு அதிகமாக ஆகிட்டே இருக்குது, செஞ்சுட்டே இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர்களில் வந்து இந்த ரத்தத்தை வந்து நிறுத்தணும், அல்லது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ரத்தம் கண்டினியூஸாக பிளட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரப்போ என்ன பண்ணணும்னாக்கா இந்த விட்டமினை சப்ளை பண்ணுறதுனால இதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்னா ஆன்டி எமரேஜ் விட்டமின் அப்படின்ற ஒரு பேரை வந்து கொடுக்கும். ஸோ இது எல்லாமே தகவல் வந்து நமக்கு ஃபேட் சாலிபிள் விட்டமின்களை பற்றி, கொழுப்பில் கரையும் விட்டமின்களை பற்றிய தகவல், ஃபேட் சாலிபிள் எஃப்ஏடி. ஓகேங்களா? அடுத்த தகவல் நம்ம என்ன பேசணும் அப்படின்னு கேட்டால் வாட்டர் சாலிபிள், யாரெல்லாம் நீரில் கரையிறாங்க. அந்த நீரில் கரைதலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு பேர் ஞாபகம் இருக்கணும். ஒருத்தர் வந்து பி, இன்னொருத்தர் வந்து சி. இந்த பிக்கு தான் என்ன பேர் சொன்னோம்? காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். B complex.
இப்போ இந்த பி காம்ப்ளெக்ஸ் எத்தனை பேருன்னு பார்த்தோம், எட்டு நபர்கள். இப்போ அப்படின்னா இந்த எட்டு பேருக்கு உண்டான கெமிக்கல் நேம் அப்படின்றது தான் நமக்கு கொஷினாக கேட்பாங்க. அந்த எட்டு பேருடைய வேதி பெயர்களை வந்து நம்ம புரிந்து கொள்வதற்கு அந்த நேம் கொடுக்குறோம் பாருங்க. அந்த நேமுக்கு உள்ளவே என்ன இருக்குது, நிமோனிக்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த தகவல் மட்டும்தான். பாருங்கள், விட்டமின் பி ஒன்று, பி ஒன், இந்த ஒன்னை மட்டும் கவனிங்க. பி ஒன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அந்த ஒன்றுக்கு மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா டி. ஸோ பி ஒன்னுடைய பேர் வந்து தயமின் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பி ஒன் தயமின் அல்லது பி அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாக விட்டமின் பி அப்படின்னாலும் சரி, தயமின் அப்படின்னாலும் சரி, அதனுடைய நோய்கள் வந்து என்ன சொல்லணும்னா பெரி பெரி அப்படின்னு சொல்லணும். பெரி பெரி விட்டமின் பியோடைய நோய் அப்படின்றது வந்து பெரி பெரி அப்படின்னு சொல்லிக்கணும். இவர்களுடைய பாதிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, நரம்புகளில் வந்து சிதைவுறும், நமக்கு நர்வு வந்து அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி மசில்ஸ் தசை நார்கள் வந்து பாதிக்கப்படும். இந்த ரெண்டு தகவல் போதுமானது சொல்றோம். இந்த டூவை மட்டும் பாருங்க, விட்டமின் பி டூ இப்படி தானே போடுவோம் இல்லைங்களா. இதை ஜஸ்ட் இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டீங்கன்னா இது இங்கிலீஷ்ல என்ன லெட்டர் ஆர், அதனால் அதனுடைய பேர் வந்து ரிபோஃப்ளோவின். ஸோ ரிபோஃப்ளோவினுடைய டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் பாருங்க, கீலியாசிஸ், கீலியாசிஸ் அப்படின்னு சொல்றோம். அது என்ன கீலியாசிஸ்னா என்ன, இந்த தகவல் மட்டும், இந்த தகவல் தான் மெயினாக. அந்த பாருங்க, வாயினுடைய ஓரங்களில் வந்து பிளவு ஏற்படும். அந்த வாயின் உள்ள அல்லது உதடுகள் வீக்கம் ஏற்படும். இதனால் என்ன ஆகும், அந்த ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும், ரத்தம் வந்து போக ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் வந்து கீலியாசிஸ் அப்படின்னு சொல்றோம். இதோட ரெண்டு பேரும் முடிச்சாச்சு. அடுத்தது விட்டமின் பி த்ரீ வாங்க. இந்த த்ரீல பாருங்க, இந்த பகுதி இப்படி தானே நம்ம த்ரீ எழுதுவோம், இதுதான் த்ரீ எழுதுறோம், இப்படி எழுதுறோம். இதில் இந்த ஒரு பகுதியை மட்டும் பாருங்க, இந்த ஒரு பகுதியே ஜஸ்ட் இப்படி எழுதுனீங்கன்னா யார மாதிரி இருக்கும், இங்கிலீஷ் லெட்டர் வந்து நமக்கு என்ன மாதிரி இருக்கும். ஸோ விட்டமின் பி த்ரீக்கு பேர் நியாசின். பி த்ரீயோட பேர் என்ன சொன்னோம், நியாசின். இதனுடைய பற்றாக்குறை அறிகுறி வந்து பெல்லாகரா, பெல்லாகரா ஞாபகம் வச்சுக்கோங்க. பி த்ரீக்கு என்ன பேர் சொல்லணும், பெல்லாகரா. இப்போ மூணு பேரை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த தகவல் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பி சிக்ஸ். இதில் சிக்ஸ் பாருங்க, நம்ம இது மாதிரி தான் போடுவோம் சிக்ஸ். ஜஸ்ட் அதை அப்படியே தலைக்கீழாக திருப்பினீங்கன்னா யார மாதிரி இருக்குன்னா பி மாதிரி இருக்கும். ஸோ பி சிக்ஸுக்கு என்ன பேர், பைரிடாக்சின். விட்டமின் பி சிக்ஸுக்கு என்ன பேர் சொன்னோம், பைரிடாக்சின். இந்த பைரிடாக்சினுடைய டிசீஸ் என்ன அப்படின்னு கேட்டால் டெர்மடைட்டிஸ். பி சிக்ஸுக்கு என்ன பேர் சொன்னோம், டெர்மடைட்டிஸ். டெர்மடைட்டிஸ் கேட்டால் நரம்பு தகவல் இதில் ஒருத்தரை கொடுக்கல, பட் இருந்தாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் அப்படின்னு கேட்டால் vitamin B nine, vitamin B nine. இந்த நைனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்படி போடுவோம் பாருங்கள், நைன் அப்படின்றது இப்படி போடுவோம். இதை ஜஸ்ட் அப்படியே தலைக்கீழாக திருப்புனீங்கன்னா you get F மாதிரி இருக்கும். So what is answer அப்படின்னு கேட்டால் ஃபோலிக் ஆசிட். விட்டமின் பி நைனுக்கு என்ன பேர் சொல்கிறோம்னா ஃபோலிக் அமிலம். இதனுடைய டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் என்ன சொல்கிறோம்னா அனீமியா, அனீமியா, அனிமியா அப்படின்னு சொல்கிறோம். அனிமியா அல்லது அனிமியான்னா என்ன அர்த்தம்? இங்கே அனிமியான்றதுக்கு இன்னொரு பேர் வந்து ரத்த சோகை, ரத்த சோகை பி நைனு. இதில் இன்னொரு ஒரு கொஷின்ஸும் கேட்பாங்க. இந்த B nine otherwise called folic acid, folic அமிலம். இந்த ஃபோலிக் அமிலம் அப்படின்ற விட்டமினை என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பள்ளிகளில் பள்ளிகளில் அல்லது மகப்பேறு காலங்கள், ப்ரெக்னன்சி டைமில், மகப்பேறு அல்லைன்னா கர்ப்ப காலம், கர்ப்ப காலம் அல்லது ப்ரெக்னன்சி டைமு அல்லது மகப்பேறு காலம் அல்லது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா மென்சுரேஷன் சைக்கிள், மாதவிடாய் சுழற்சி. ஏன் இந்த தகவலெல்லாம் சொல்கிறோம்னா இது போன்ற நேரங்கள் இந்த கர்ப்ப காலத்தில் மாதவிடாய் சுழற்சி நடைபெறும் பொழுது பெண்களுக்கு ப்ளீடிங், ரத்தப்போக்கு அப்படின்றது இருக்கும். அந்த ரத்தப்போக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ரத்தம் நிறைய போச்சுன்னா என்ன நடக்கும்? இந்த அனிமியா அப்படின்றது நடக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக என்ன கொடுப்பாங்கன்னாக்கா அந்த விட்டமின் பி நைன் உடைய tablet, otherwise called folic acid tablet, folic ஆசிட்டுடைய tablet வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது விட்டமின் பி நைன். அடுத்த தகவல் விட்டமின் பி டுவெல். பி டுவெல்லுடைய நேம் என்ன சொல்கிறோன்னு கேட்டால் சயனோ கோபாலமைன். ஜென்ரலாக இவ்வளோ நேரம் வரைக்கும் பேசுனதெல்லாம் என்ன சொன்னோம்? விட்டமின் பி வந்து வாட்டர் சாலிபிள்னு சொன்னோம். ஒரே ஒரு ஆள் மட்டும் எக்ஸப்ஷன், யாரை தவிர அப்படின்னு கேட்டால் விட்டமின் பி டுவெல் மட்டும் நீரில் கரையாது, நீரில் கரையாது, கரையாது, இன்சாலிபிள் இன் வாட்டர். ஏன் சார் நீரில் கரையாதுன்னா இந்த விட்டமின் பி டுவெல்ல மட்டும் யார் இருக்காங்கன்னா they have one metal, ஒரு உலோகம் வந்து காணப்படுது. இது கேள்வியாக கேட்கலாம். என்ன உலோகம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கோபால்ட். கோபால்ட் கோபால்ட் இருக்கிறதுனால என்ன பேர் சொல்கிறோம்? கோபாலமைன் அப்படின்னு சொல்கிறோம், கோபாலமைன். ஸோ கேள்வி என்ன கேட்பாங்க? Which of the following vitamin having metals, எந்த உலோ எந்த விட்டமின் உலோகம் அப்படின்றது காணப்படுது அப்படின்ற கேள்வியை கேட்கலாம். நம்ம யாரை சொல்லணும் அப்படின்னு கேட்டால் விட்டமின் பி டுவெல் அப்படின்றத சொல்லணும்.
ஸோ அடுத்த தகவல், இந்த விட்டமின் பி டுவெல்லால் ஏற்படக்கூடிய டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் என்ன பேருன்னாக்கல பாருங்கள், பெர்னீசியஸ் அனிமியா. இந்த வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, பெர்னீசியஸ். இங்கே ஜென்ரலாக அனிமியான்னு சொன்னோம், இங்கே என்ன வேர்டு சொல்கிறோம்? Pernicious anaemia. அதுக்கு தான் என்ன பேர் பாருங்க, உயிரை போக்கும் இரத்த சோகை. பெர்னீசியஸ் அப்படின்னு கேட்டால் நோய் எதிர்ப்பு இது நமக்கு உயிரை கொல்லும் அப்படின்றது மீனிங். பெர்னீசியஸ் அனிமியான்றது உயிரை கொல்லும். நமக்கு ஜென்ரலாக இது ஏற்படாத பட்சத்தில் இந்த அனிமியா வந்தது அப்படின்னு கேட்டால் டெட் ஆயிடுவாங்க, இறந்துருவாங்க. பாருங்க, அதிக அளவிலான இரத்த சோகை, தண்டுவட நரம்பு குறைபாடுகள் ஏற்பட்டு உயிர் போயிடும். ஸோ கேள்வி என்ன, இறப்பு தொடர்பாக ஒரு விட்டமின் பற்றாக்குறை அப்படின்னு கேட்டால் விட்டமின் பி டுவெல்ல தான் சொல்லணும். மற்ற இது வரைக்கும் பார்த்த விட்டமின் ஜஸ்ட்டு டெஃபிஷியன்சி வந்ததுன்னு கேட்டால் ஒரு நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம், டிசீஸ் உருவாகுதுன்னு சொன்னோமா தவிர டெத்தை பற்றி பேசலை. பட் ஒரே ஒரு விட்டமின் வந்து டெத் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறோம். யார் அப்படின்னு கேட்டால் விட்டமின் பி டுவெல், பேரை மறந்துட வேண்டாம், பெர்னீசியஸ் அனிமியா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட யாரை இப்போ முடிச்சாச்சு? பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது முடிச்சாச்சு. எத்தனை காம்ப்ளெக்ஸ் விட்டமின் பார்த்தோம்? எட்டு பேர் முடிச்சிருக்கோம். அது இல்லாமல் வாட்டர் சாலிபிள் இன்னும் ஒருத்தர் யார் இருக்காங்க? Vitamin C. Vitamin C உடைய கெமிக்கல் நேமு டிஎன்பிஎஸ்சியில், அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ப்ரீவியஸ் இயராக ரிப்பீட்டடாக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால் அஸ்கார்பிக் ஆசிட். அஸ்கார்பிக் ஆசிட் இதில் சோர்ஸை பேஸ் பண்ணியும் ஒரு கேள்வி கேட்பாங்க. விட்டமின் சி அப்படின்றது இந்த அஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்றது யார் அப்படின்னு கேட்டால் சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம். சிட்ரஸ் பழங்கள் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்கன்னா போதும், அது யாராக இருக்கலாம், நெல்லிக்காயாக இருக்கலாம், எலுமிச்சையாக இருக்கலாம், ஆரஞ்சாக இருக்கலாம். இது போன்ற சிட்ரஸ் பழங்கள்ல அதிகமாக காணப்படக்கூடிய விட்டமின் அப்படின்னு கேட்டால் விட்டமின் சியை தான் சொல்லணும். ஈஸியாக இந்த விட்டமின் சி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் நமக்கு உடம்புல இருந்து சாலிபிள் ஆயிரும். ஏன்னு கேட்டால் ஃபுல்லாகவே யார் சொல்கிறோம்? சிட்ரஸ். அதனால் நீரில் வந்து எளிதில் கரைந்து வெளியேறிடும். எந்த வழியா அப்படின்னு கேட்டால் யூரினரி வழியா. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் விட்டமின் சி கொண்ட ஃபுட் கண்டென்ட்டு ரிப்பீட்டடாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு கேட்டால் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த தகவல். இதனால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னு கேட்டால் ஸ்கர்வி. ஸ்கர்வி அப்படின்ற டிசீஸ் வந்து ஏற்படும். ஸ்கர்வின்னா என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்கு பாருங்க, ஈறுகள் வந்து ரத்த வடிதல். நிறைய பேருக்கு என்ன பார்த்துருப்பீங்கன்னு கேட்டால் இதை பார்த்துருப்பீங்க. ப்ரஷ் அது பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா அந்த ப்ரஷ் பண்ணும் பொழுது நமக்கு பில்டிங் ஆக ஆரம்பிக்கும். அல்லது பாருங்க புண்ணு என்ன ஏற்படுறது அப்படின்னு கேட்டால் நம்ம உதடுகள் இவங்கெல்லாம் என்ன ஏற்படும்னு கேட்டால் புண்ணு அப்படின்றது ஏற்படும். இதே நமக்கு கேள்விகளாக கேட்கலாம்.
அதே மாதிரி இந்த பைலோ குயினோன்னு பார்த்தோம் பாருங்க, விட்டமின் கே. விட்டமின் கேவில் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கலாம். கே, இந்த கே பாருங்க, இந்த குழந்தை ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, குழந்தை பிறப்பின் பொழுது இந்த இடத்துல பைலோகுயினோன்றது நமக்கு கர்ப்ப காலத்தில் குழந்தைகளுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடியது யாருன்னு கேட்டால் இவ்வளவு தான். எனக்கு ரத்தம் உறைதல் அப்படின்றது குழந்தை பிறக்கிறப்ப நார்மலான சிசேரியன்னா no issue, but normal delivery இதை ஆச்சுன்னாக்கல அவங்களுக்கு அந்த பில்டிங் ஆக ஆரம்பிக்கும். அப்படின்னா பிளட் இம்மிடியட்டாக கிளாட் ஆகணும், செய்யணும், அந்த குழந்தைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும். பேர்னடு பேபி பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு இது எல்லாமே நமக்கு இதை பற்றிய தகவல். ஸோ விட்டமின்ஸ்லேருந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் இவ்வளோ தான். இந்த தகவலை மீறி எதுவும் கேள்விகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த தகவல்களை மட்டும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு மூணு முறை பார்த்துக்காங்க. இந்த விட்டமின் சி நாம் எப்படி என்ன பார்த்தோம்னா விட்டமின் டி பார்த்தோமோ போன் ரிலேட்டடாக, அதே மாதிரி இந்த விட்டமின் டி பேசுகிறப்ப கால்சியம் என்ற மினரலை பேசணுமோ, அதே மாதிரி விட்டமின் சியும் என்ன நடக்குதுன்னு கேட்டால் எலும்பு மற்றும் பற்கள் பாதிப்பு ஏற்படுது. அதனால் போன் ரிலேட்டடாக போன் எலும்பு பற்கள் தொடர்பாக கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு விட்டமின்களையும் ஞாபகம் இருக்கணும், விட்டமின் டிசி அல்லது சிடி. அதே மாதிரி மினரல்ஸில் கேட்டாங்கன்னாக்கா கால்சியம்ன்றதை ஞாபகம் இருக்கணும். I think clear இல்லைங்களா சார்? கிளியர். நெக்ஸ்ட் போகலாம் இல்லையா?